இப்போ நம்ம தக்ஷ பிரஜாபதி, அதாவது பிரம்மா கிட்டேருந்து வெடித்து செதறின அந்த தக்ஷ பிரஜாபதிக்கு நிறைய பெண் குழந்தைகள், நிறைய பெண் கிரகங்கள் இருந்தாங்க. அவங்கள ரெண்டு பேர் வினதை, கத்ரு அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து கஷ்யபர் அப்படிங்கிற அந்த கிரகத்தை சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. கஷ்யபர் வந்து மாபெரும் கிரகம். அந்த சுவாயம்புவ மனுவிலிருந்து வந்த மூணாவது பெண் கிரகத்திலிருந்து வெடித்து வந்த ஒன்னொரு பெண் கிரகத்துக்கோட சேர்ந்து மரீசி அப்படிங்கிற கிரகம் அந்த பெண் கிரகமும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிறந்தவர் தான் இந்த கஷ்யபரும் கங்கையும். இப்போ இந்த கஷ்யபர் வந்து மாபெரும் கிரகம். இது வந்து இதை சுற்றி நிறைய பெண் கிரகங்கள் சுற்றுறாங்க. இதில் கத்ரு, வினதை அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ நம்ம கத்ரு வந்து நம்ம வந்து கஷ்யப்பரை சுற்றும்போது அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கிரகங்கள் அவங்கக்கிட்ட இருந்து வெளியே வருது. எல்லாமே பாம்பு போன்ற கிரகங்கள். இந்த பாம்பு போன்ற கிரகங்கள் எல்லாமே நம்ம ரசாதலம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போய் செட்டில் ஆகிடுறாங்க. அந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃபுல்லுமே பயங்கரமான விஷத்தை கக்கும் கக்கும் கிரகங்களாக அவங்க வந்து இருக்காங்க. இப்போ இந்த வினதை அப்படிங்கிற கிரகத்துக்கு ரெண்டு கிரகம், அருணன் அப்படிங்கிற கிரகமும் கருடன் அப்படிங்கிற கிரகமும் பிறக்கிறாங்க. இந்த அருணன் பிறக்கும்போதே பாதியாக தான் பிறக்கிறாரு. அதாவது ஃபுல்லாக அவர் வந்து ஒரு ரவுண்டான அந்த கிரகமாக இல்லாமல் ஒரு பாதி கிரகமாக போய் போகிறார். அப்படியே அவர் போய் சூரியனோட போய் சேர்ந்துக்கிறார். சூரியனோட தேரோட்டி, சூரியனை இழுத்துட்டு போகிற காற்று அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து ஆக்சுவலாக காற்று கிரகம்தான். அவருக்கு வந்து ஒரு ஃபுல் வந்து ஒரு ஷேப் இல்லாததுனால அவரை வந்து அரை கிரகம், பாதி உருவான கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்து இந்த கருடன் அப்படிங்கிற மாபெரும் கிரகம் வருது. மாபெரும் கிரகம் வந்து வினதை அப்படிங்கிறவங்களுக்கு பிறக்குது. இப்போ இந்த கஷ்யப்பருக்கு அடுத்து வினதை, அவங்களுக்கு அடுத்து கருடன் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு அடுத்து தான் கத்ருவும் இந்த நா நாகர் கிரகங்களும் இருக்காங்க. அதனால இந்த வினதை வந்து அவங்களையும் சேர்த்து தன்னோட சுற்றுவட்ட பாதையில் அவங்களையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு நிறைய ஆயிரம் கிரகங்களை இழுக்கிறதுனா ஒரு லேசான இது கிடையாது. ரொம்ப வந்து அவங்க வந்து இழுத்துட்டே இருக்காங்க. இப்போ கருடனும் வினதையும் இந்த குரூப்லேருந்து வேறு இடத்துக்கு போவோன்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ போகவே முடியல அவங்கனால. அப்போ என்ன ஆகுது, இப்போ இவங்களோட அந்த சுற்றுவட்ட பாதைக்கு பக்கத்தில் தான் நம்ம இந்திரனோட அமராவதி அப்படிங்கிற அந்த ஏரியா இருக்குது. இப்போ ஒரு முறை அந்த வினதைங்கிற சுற்றுவட்ட பாதையிலேருந்து கருடன் அப்படியே சுற்றும் பொழுது பக்கத்துலேருந்து அமராவதிக்குள்ளே நுழைஞ்சிட்றாரு. அங்கே வந்து அமிர்தம் அப்படின்னு அங்கே ஒரு எனர்ஜி கிவிங் இது இருக்குது, ஒரு கிரகம். அந்த கிரகத்தை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு இந்த கஷ்யப்பர் குரூப்புக்கு வந்துடுறார். இப்போ அந்த அந்த எனர்ஜி, அந்த அமிர்தம் அப்படிங்கிற அந்த கிரகம் என்ன பண்ணுது, இந்த வட்டப்பாதைக்குள்ளே வந்த உடனேயே வினதையும் கருடரும் இதிலேருந்து வெளியே வந்துடுறாங்க. இப்போ இந்த அமிர்தம் இந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ பக்கத்தில் அமராவதியிலேருந்து வந்த இந்திரன் திருப்பி இந்த அமிர்தம்ங்கிற கிரகத்தை தன்னோட வட்ட சுற்றுவட்ட பாதையில் இழுத்துட்டு போயிடுறார். இப்போ கஷ்யபர், மிச்ச பெண் கிரகங்கள், அவரை சுற்றிக்கிட்டு இருந்த கிரகங்கள், கத்ரு, இந்த ஆயிரம் கிரகங்கள், அதாவது நாக கிரகங்கள், விஷக்த கக்ர நாக கிரகங்கள் வந்து இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கிரகங்களும் அப்படியே கொஞ்ச நாள் கழித்து அந்த ரசாத்தலம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போயிடுறாங்க. அதுலேருந்து ஒரு சமயம் வெளியே வந்த கிரகம்தான் நம்ம காளிங்கன் அப்படிங்கிற கிரகம். அந்த கிரகம் வெளியே வந்து அந்த யமுனை ஆற்றில் அந்த கிருஷ்ணரோட அந்த மதுராங்கிற ஏரியாவில் அந்த கிரகம் மதுரா இந்த பக்கம் யமுனை நதிக்கரையில், பிருந்தாவன் அந்த பக்கம், அந்த யமுனை நதியில் வந்து அந்த ஏரியாவில் வந்து இந்த காளிங்கன் அப்படிங்கிற இந்த பாம்பு கிரகம் இருந்துச்சு. அதை தான் நம்ம கிருஷ்ணர் அந்த பிருந்தாவன் ஏரியாவுக்கு வரும்போது காளிங்கன் வந்து ரொம்ப பெரிய கிரகம், ப்ளஸ் விஷத்தை கக்கும் ஒரு கிரகம். அதில் வந்து நம்ம கிருஷ்ணர் அப்படிங்கிற அந்த சூரியன் வந்து மோதும் பொழுது அப்படி காளிங்கன் அது ஒரு ஆங்கிளில் மோதும்போது சில கிரகங்கள் எவ்வளோ பெரிய கிரகங்களாக இருந்தாலும் அப்படி பாற்கடலில் தூக்கி எறியப்பட்டு வேறு ஏரியாவுக்கு போயிடுறாங்க இந்த பாற்கடல், இந்த மில்கி வேல அப்படின்னு சொல்கிறாங்க.